அறந்தாங்கியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தினர் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்தநாளை கொண்டாடினர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தினர் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாளை கொண்டாடினர். இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட பொருளாளரும் தொகுதி பொறுப்பாளருமான பஞ்சநாதன் தலைமை வகித்தார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் படத்திற்கு மலர் தூவி கட்சி தொண்டர்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். நகர செயலாளர் நம்பர் ஒன் கருப்பையா, இலக்கிய அணி கருப்பையா, மாவட்ட பிரதிநிதி பி எஸ் ஆர் பாலு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்வில் ஒன்றிய செயலாளர்கள் செல்வராஜ், சசிகுமார், நிர்வாகிகள் மதன் மோகன், கார்த்திக், சேவுக பெருமாள், ராமையா, மகளிரணி சித்ரா, அமுதா, அருணாதேவி, அவை தலைவர் ராமசாமி, ஹரிஹரன், சித்திரவேல் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ். நாளைய முதல்வர் டிடிவி, நாளைய முதல்வர் டிடிவி, நாளைய முதல்வர் டிடிவி. புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ். நாளைய முதல்வர் டிடிவி, நாளைய முதல்வர் டிடிவி, நாளைய முதல்வர் டிடிவி, நாளைய முதல்வர் டிடிவி, நாளைய முதல்வர் டிடிவி.